வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
காரைக்கால் அடுத்த நித்தீஸ்வரத்தில் உள்ள ஸ்ரீ நித்தீஸ்வரர் கோவிலில் மாசி மாத தேய்பிறை அஷ்டமி பூஜைகள் நடைபெற்றன. பைரவருக்கு யாகத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீரால் மகா அபிஷேகம் நடைபெற்றது. பைரவர் மூர்த்திகளுக்கு முத்தங்கி அணிவித்து சகஸ்ரநாம அர்ச்சனை மற்றும் மகா தீபாராதனைகள் நடைபெற்றன. ஏராளமான பக்தர்கள் பைரவரை வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காட்டில் ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில் உள்ளது. இங்கு சிவபெருமான் அகோரமூர்த்தியாக தனி சன்னதியில் அருள்பாலித்து வருவது தனிச்சிறப்பு. புதன் பகவானுக்குரிய ஸ்தலமாகவும் இக்கோவில் போற்றப்படுகிறது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் நடைபெறும் இந்திர பெருவிழா கடந்த மாதம் 21ஆம் தேதி துவங்கியது. 12ஆம் நாள் திருவிழாவான தெப்ப திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதையொட்டி ஸ்வேதாரண்யேஸ்வரர் சுவாமிகள் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்தில் எழுந்தருளினார். விழாவில் முதல்வர் ஸ்டாலின் மனைவி துர்கா பங்கேற்று தெப்பத்தை வலம் வந்து வழிபட்டார். தீர்த்த குளத்தில் தெப்பம் 5 முறை வலம் வந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். கோவை ஈஷா யோகா மையத்தில் 30ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி விழா அன்று மாலை 6 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 6 மணி வரை ஆதியோகி முன்பு நடக்கிறது. சத்குரு முன்னிலையில் நடைபெறும் இவ்விழாவில் சக்தி வாய்ந்த தியானங்கள், மந்திர உச்சாடனைகள், லிங்க பைரவி தேவியின் மகா யாத்திரை, ஆதியோகி திவ்ய தரிசனம் உட்பட பல்வேறு அம்சங்கள் இடம்பெற உள்ளன. பிரபல பின்னணி பாடகர் சங்கர் மகாதேவன், நாட்டுப்புற பாடகர் மகாலிங்கம், பஞ்சாபி இசைக்கலைஞர் குர்தாஸ் மான், கர்நாடக இசைக்கலைஞர் சந்தீப் நாராயணன் மற்றும் பாலிவுட் இசைக்கலைஞர்கள் உள்பட தலை சிறந்த கலைஞர்கள் இதில் பங்கேற்கின்றனர்.
ஆப்பிரிக்கா, லெபனான், பிரான்ஸ் ஆகிய நாடுகளைச் சேர்ந்த இசை மற்றும் நடனக் குழுவினர்களும் பங்கேற்கின்றனர். Tamil, Hindi, Telugu, Kannada, Marathi, Chinese, Portuguese, Spanish, French உள்பட 21 மொழிகளில் நேரடி ஒளிபரப்பு நடக்கிறது. கோவை தவிர்த்து மதுரை, திருச்சி, சேலம், வேலூர், நாகர்கோவில் உள்பட தமிழ்நாட்டில் 36 இடங்களில் இவ்விழா நேரலை ஒளிபரப்பு செய்து கொண்டாட்டம் நடக்க உள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் செண்டுமல்லி அதிக அளவில் சாகுபடி செய்யப்படுகிறது. முகூர்த்த நாட்கள் குறைவு, வரத்து அதிகம், வெளியூர் வியாபாரிகள் வராதது உள்ளிட்ட காரணங்களால் செண்டுமல்லி பூக்களுக்கு கிராக்கி இல்லை. ஆண்டிப்பட்டி பூ மார்க்கெட்டில் தரமான செண்டுமல்லி கிலோ 10 ரூபாய்க்கு ஏலம் போனது. விவசாயிகள் ஏற்ற விலை கிடைக்காத விரக்தியில் பூக்களை சாலையோரங்களில் கொட்டிவிட்டு சென்றனர். கடும் நஷ்டத்தில் தவிக்கும் விவசாயிகளுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும், பூக்களுக்கான நியாய விலையை அரசு நிர்ணயிக்க வேண்டும் என மலர் விவசாயிகள் வலியுறுத்தினர். புதுச்சேரி சோலைநகர் பாடசாலை வீதியைச் சேர்ந்தவர் களியபெருமாள். இவரது 9 வயது மகள் ஆர்த்தி. இவர் கடந்த 2ஆம் தேதி வீட்டின் அருகே விளையாடிக் கொண்டிருந்த போது திடீரென காணாமல் போனார். சிறுமியை பல இடங்களில் தேடியும் பயனில்லை. பெற்றோர் போலீசில் புகார் செய்தனர். அங்குள்ள சிசிடிவி பதிவுகளை போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் ஒன்றில் கூட சிறுமி செல்லும் காட்சி பதிவாகவில்லை. மாயமான சிறுமி குறித்து தகவல் கிடைக்காததால் போலீசார் திணறி வருகின்றனர். இந்நிலையில் போலீசாரை கண்டித்து சிறுமியின் உறவினர்கள் கிழக்கு கடற்கரை சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். சிறுமியை விரைவில் கண்டுபிடித்து விடுவோம் என போலீசார் கூறியதை ஏற்க மறுத்தனர். போலீசாருக்கும் உறவினர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. மறியலால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பின்னர் அதிகாரிகள் உறுதிமொழியை அடுத்து மறியல் கைவிடப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகே உள்ள ஆண்டிபாளையம் கிராமத்தை சேர்ந்தவர் கருப்பையா விவசாயி. இவர் 10 ஏக்கரில் கரும்பு சாகுபடி செய்தார். கடந்த ஆண்டு கரும்பு வயலில் மர்ம நபர்கள் சிலர் தீ வைத்ததால் கரும்புகள் எரிந்து சேதமானது. போலீசில் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அரசும் உரிய இழப்பீடு வழங்கவில்லை. இதனால் மனமுடைந்த விவசாயி தீ விபத்து நடந்து ஓராண்டு ஆன நிலையில் கரும்பு வயலுக்கு மாலை அணிவித்து காய்கறிகளை கொண்டு திதி கொடுத்தார்.
தேனி மாவட்டம் பெரியகுளம் தனியார் கராத்தே பள்ளி சார்பில் தென் மாவட்ட அளவிலான கராத்தே போட்டி வீரபாண்டியில் நடைபெற்றது. இதில் 5 வயது முதல் 21 வயது வரை உள்ள பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். போட்டியை பேரூராட்சித் தலைவர் கீதா சசி தொடங்கி வைத்தார். இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ஆர்வத்துடன் போட்டியிட்டனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டன. இதற்கான ஏற்பாடுகளை பள்ளி நிறுவனர் நாகராஜன் செய்திருந்தார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பண்ணாரி கோவில் அருகே குட்டியுடன் வந்த தாய் யானை மயங்கி விழுந்தது. தாய் யானையை சுற்றி சுற்றி வந்த குட்டி யானை சப்தமிட்டதால் பொதுமக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சத்தியமங்கலம் வனத்துறையினர் கால்நடை டாக்டர் சதாசிவம் குழுவினர் தாய் யானைக்கு தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். 40 வயது மதிக்கத்தக்க தாய் யானைக்கு குளுக்கோஸ், தண்ணீர், இலைகளை வனத்துறையினர் அளித்தனர். யானையால் எழ முடியாமல் உயிருக்கு போராடுகிறது. குட்டி யானையை 5 அடி குழியில் வைத்து அதற்கு பால், குடிநீர் மற்றும் உணவு கொடுத்து பாதுகாத்து வருகின்றனர். வனப்பகுதியில் இருந்து 2 காட்டு யானைகள் இந்த யானையை சுற்றி சுற்றி வந்து சப்தமிட்டு வருவதால் வனத்துறையினர் பட்டாசு வெடித்து துரத்தினர்.